தங்களின் சொந்த விருப்பத்தினால் மாயமானவர்களை கண்டுபிடிக்க ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்து நீதிமன்றத்தின் அசாதாரண அதிகார வரம்பை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்பது தெளிவாகிறது என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு அறிவித்துள்ளது. நீதிமன்ற விசாரணைக்கு உகந்தது அல்ல என உத்தரவிடக்கூடிய வழக்குகள் கூட போலீசாரின் அஜாக்கிரதையால் தான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையைச் சேர்ந்த பெண் ஒருவர் தனது மாயமான கணவரை மீட்க போலீசாருக்கு உத்தரவிட வேண்டும் என ஆட்கொணர்வு மனுவை தாக்கல் செய்துள்ளார். அதேபோல் தஞ்சாவூரைச் சேர்ந்த பெண்ணும் தனது மாயமான பதினெட்டு வயது மகளை மீட்க உத்தரவிடக் கோரி மனு தாக்கல் செய்துள்ளார். விசாரணையில் அரசு தரப்பில் அவர்கள் சொந்த விருப்பத்தின் பேரில் வீட்டை விட்டு வெளியேறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நீதிபதிகள் வழக்குகளை போலீசார் முறையாக கையாள்வதில்லை எனவும் அதனால்தான் ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்வது தொடர்கிறது எனவும் தெரிவித்தனர். மும்பை வந்தடைந்த பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரை முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் உள்ளிட்டோர் வரவேற்றனர். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக வந்துள்ள பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரை மும்பை சத்ரபதி சிவாஜி சர்வதேச விமான நிலையத்தில் மகாராஷ்டிரா ஆளுநர் ஆச்சாரியா தேவரா, முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ், துணை முதல்வர்கள் ஏக்நாத் ஷிண்டே, அஜித் பவார் ஆகியோர் வரவேற்றனர். மும்பையில் உள்ள ஆளுநர் மாளிகையில் பிரதமர் நரேந்திர மோடியை வியாழக்கிழமை சந்திக்கும் பிரிட்டன் பிரதமர் குளோபல் ஃபின்டெக் ஃபெஸ்ட் உள்ளிட்ட நிகழ்வுகளில் பங்கேற்கிறார். இப்பயணத்தின் போது பல்வேறு துறைகள் மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்து பிரதமர் மோடியுடன் கெய்ர் ஸ்டார்மர் ஆலோசனை மேற்கொள்கிறார். விழுப்புரம் மாவட்டம் கோனூரில் பதிமூன்று வயது சிறுவனை கடந்த நான்கு ஆண்டுகளாக கொத்தடிமையாக வைத்து ஆடு மேய்க்கும் பணியில் ஈடுபடுத்திய வெங்கடேசன் என்பவரை போலீசார் கைது செய்தனர். இது பற்றிய ரகசிய தகவலின்படி வருவாய் கோட்டாட்சியர் முருகேசன் தலைமையிலான குழு விசாரணை செய்து ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவனை மீட்டு அவரது தாயிடம் ஒப்படைத்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.